நெக்ஸ்ட் லாக்கின்ன. லாக்கின வந்து நம்ம புக் 2ல இன்ன வஃபாத்தோட படித்தோம். இஸ்மு லாக்கின்ன ஹபரு லாக்கின்ன நம்ம பார்த்தோம். இஸ்மு இன்ன ஹபரு இன்ன, இஸ்மு இன்ன மன்சூபுன் ஹபர் இன்ன மர்ஃபு. அதே மாதிரி தான் அதோட சிஸ்டர்ஸும் பயன்படும். லாக்கினும் அதோட சிஸ்டர்னால அதுவும் அப்படிதான். ஜா பிலாலும் லாக்கின்ன ஹாமிதன் இஸ்மு லாக்கின மன்சூப் லம் யஜி is ஹபரு லாக்கின்ன it is ஜும்லா ஃபேலியா. ஆனால் இதே லாக்கினை வந்து ஷத்தா இல்லாமல் யூஸ் பண்ணலாம். அப்படி பண்ணீங்கன்னா இப்போ பண்ண அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அது எழுதணும். என்னது? இஸ்மு லாக்கின மன்சூப் அது ஆகாது. ரெண்டாவது லாக்கின்ன வந்து உங்களுக்கு ஜும்லா ஃபேல் இஸ்மியால தான் உள்ள நகர்த்த முடியும். வேற லாக்கின் வந்து ஜும்லா ஃபேலியாகவும் டேரெக்டாக உள்ள போகும். பாருங்க, ஜால் முதரிசு லாக்கினி துல்லாபு மாஜாவு. டீச்சர் வந்துட்டாங்க, ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றும் வரல. அப்போ துல்லாபு துல்லாபன் மாறாது. Okay, it's மர்ஃபு still, it is துல்லாபு, it is still மர்ஃபு. Here லாக்கின is like அத்தஃப் மாதிரி தான், ஒரு வாவுல் அத்தஃப் மாதிரி தான், ஒரு பார்ட்டிகல் ஆஃப் கன்ஜெக்ஷன் மாதிரி தான். ஆனால் அது எந்த வித இம்பேக்டும் கொடுக்கல, எந்த மர்ஃபு மன்சூபை மாற்றல அது. ரெண்டாவது பாருங்க, லாக்கினில் ஜாலிமுன் அல்யோமா ஃபி ஜலாலி முபீன். ஸோ லாக்கினில் ஜாலி மூணு தான் இருக்கு, ஜாலிமீனு மாறல. ஏன்னா உங்களுக்கு இஸ்மு லாக்கின கடவை இருந்தா ஜாலி மூணு பிகம் ஜாலி மீன மன்சூபாக இருக்கும், அது ஆகலை. ரெண்டு எக்ஸாம்பிளும் ஒரே எக்ஸாம்பிள் தான். இங்க வந்து துல்லா நடுவில் வந்து வரல, மாறல, ஜாலிமுனாவும் இங்க மாறல. நெக்ஸ்ட் மூணாவது முக்கியமான பாயிண்ட், காப அலின் வழக்கின் ஹதர அஹ்மது. வெர்பல் சென்டென்ஸ்ல டேரக்டா வரலாம். Ali was absent but Ahmed attended. Whereas நம்ம வந்து லாக்கின் நம்ம பயன்படுத்தினா கட்டாயமாக ஜும்லா இஸ்மியா தான் பயன்படுத்துவோம், வெர்பல் சென்டென்ஸை பயன்படுத்த முடியாது டைரக்டா. குரான்ல கூட வலாக்கின் லா யஷூரூன், லாக்கின் லா யஷூரூன் டைரக்டா வெர்பல் சென்டென்ஸ் உள்ள நுழைஞ்சிருக்கு. But they do not perceive, அவங்க இதை உணர்றது இல்லை. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லாக்கினுக்கும் உள்ள லாக்கினுக்குள்ள வேறுபாடு என்ன. அடுத்து துக்தர் ஃபாசல் சொல்றது இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. பட் இது வந்து நம்ம கரண்டா நம்மளுடைய அஃபேர் இதில் யூஸ் பண்றது கிடையாது பெரும்பாலும், சரிங்களா? இப்போ குரான்ல உள்ளது விஷயங்களை மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். இப்போ யாரும் இந்த மாதிரி பெரும்பாலும் யூஸ் பண்றது இல்லை. என்னதுன்னா இந்த கா இன் உலாய்க்க தில்க தால்க மேபி ரிப்ளேஸ் வித் கி. இப்போ ஜாலிக்க இது ஒரு நபரை பார்த்து சொல்றதா இருந்தா ஜாலிக்கின்னு மாற்றிக்கலாம். பெண்ணை பார்த்து சொல்றதா இருந்தா ஓகே, ஒரு பெண்ணு கேட்குறோம், மரியம் இது யாரோட வீடுன்னு கேட்குறோம். லிமன் ஜாலிக்கல் பைத்து கேட்டால் போதும். மரியம் கேட்குறதுனா லிமன் ஜாலிக்கில் பைத்து அப்படின்னு கேட்டுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இஹ்வான் இருக்காங்க, நம்ம என்ன கேட்போம்? லிமன் ஜாலிக்கல் பைத்து தான் கேட்போம். ஜாலிக்கல் பைத்து யா இஹ்வான், இந்த வீடு யாருது? அதே இஹ்வான் கேட்கும்போது இந்த காவை வந்து எடுத்துட்டு என்ன சொல்றாங்க? லிமன் ஜாலிக்குமுல் பைத்து. எப்படி நம்ம ப்ரொனவுன் யூஸ் பண்றோம் அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். பட் அகைன் நான் சொன்ன மாதிரி இது வந்து நம்ம பெருசா இப்போ பயன்படுத்துறது கிடையாது. ஓகே, ஸோ இந்த கா வந்து தசர்ருஃபு காஃபில் கிதாப், it's called தசர்ருஃபு காஃபில் கிதாபி and it is optional. குரான்ல என்ன இருக்கு? குரான்ல நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். ஜாலிக்கும் ஹைருலக்கும், ஜாலிக்கும் ஜாலிக்க ஹைருலக்கும், ஜாலிக்கும் ஹைருலக்கும்னா இதுக்கும் வந்து யார் போய் மக்கள், உங்க எல்லாத்துக்கும் இதான் வந்து பெட்டர் ஃபார் பெட்டர். குஃபாருக்கும் ஹைருமின் உலாய்க்கும். அது இப்போ மாறக்கூடிய இடத்த பார்த்துக்கோங்க எங்கன்னு. எல்லாம் இது வந்து எல்லாமே அஸ்மாவுல் இஷாரா. அஸ்மாவுல் இஷாரால அந்த காவை எடுத்துட்டு உலாய்க்கிறது தானே தோசு. இங்க என்ன இருக்கு பாருங்க, உலாய்க்கும் are your unbeliever ஆ குஃபாருக்கும் ஹைருமின் உலாய்க்கும், பெட்டர் தென் those. உலாய்க்கன உலாய்க்கும். கால கசாலிக்கி கசாலிக்க, he said thus it will be. கால கசாலிக்கு. சூரா மரியம்ல நம்ம பார்க்குறோம் கசாலிக்கு அது அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்ப கசாலிக்கு வந்து பாருங்க, என்ன மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அட்ரஸ் பண்றாங்க. நூது அன் தில்குமுல் ஜன்னத்து, தில்கும் தில்கும் தில்கல் ஜன்னத்து தில்கும் உரிஸ்துமா பிமா குன்தும் தஅமலூன. அப்போ இந்த பயன்பாட்டு குரான்ல இருக்க பயன்பாட்டுனால தான் கிராமர்லையும் நம்ம எடுத்து அதை கொடுத்துருக்காங்க ஸ்காலர்ஸ். பட் ஹவவர் இது இந்த பயன்பாடு பெருசாக வந்து நம்ம இப்போ நவீன காலத்துல பயன்படுத்துறது கிடையாது. லிமன் ஜாலிக்கல் பைத்து தான், லிமன் ஜாலிக்கல் பைத்து யா மரியம் தான் கேட்கறது தவிர லிமன் ஜாலிக்கின் பயன்பாட்டு இப்போ நம்ம நவீன காலத்துல பெரும்பாலும் இப்போ இல்லை. தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா குரான்ல வந்து நம்மளுக்கு வரும்போது வரக்கூடிய வசனங்கள் இருக்கும்போது நம்ம அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் இங்க ஜாலிக்கும் வந்துச்சு அப்படின்னா ஓகே, இது வந்து தசருஃப் காஃபில் ஹிதாப், இந்த காஃப் வந்து தசருஃப் காஃபில் ஹிதாப்னு அழைக்கப்படுது, அதனால அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம.
இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பாயிண்ட் நம்பர் 7, இந்த முதாரி சம்டைம்ஸ் யூஸ் ஃபார் the Amr இருக்கு இல்லையா, ஆஸ் இன் குரான் தூமினு பில்லாஹி வ ரசூலிஹி. இதனால தான் இதுக்கு பின்னாடி உள்ள ஆயத்துல பார்த்தீங்கன்னா யக்ஃபீர்னு வந்திருக்கு. ஏன் யக்ஃபீர் வந்து மஜ்சூம்ல இருக்குன்னா, இந்த தூமினு is used as or it is used as in the form of Amr. Amr இடத்துல இருந்து அது சொல்ற மாதிரி இருந்தனால தான் பின்னாடி வந்து என்னாச்சு உங்களுக்கு ஒரு ஆயத்துல வந்து உள்ள யக்ஃபிர் வந்து மஜ்சூம்ல இருந்துச்சு. அது நீங்க குறிப்பிட துக்தர் ஃபாசல் ஆனால் சொல்லியிருக்காங்க. That is why யக்ஃபிர் இந்த நெக்ஸ்ட் ஆயா இஸ் மஜ்சூம். ஏன்னா இது வந்து தொலபு, அது பின்னாடி உள்ள ஆன்சர் வந்து ஜவாபு தலபு. இப்போ ஜவாபு தலபு என்ன வந்துடும்? ஜசம்ல வந்துடும். அப்போ தூமினுன்னா it is used as ஆமினு, ஆமினு பில்லாஹி வ ரசூலி. ஏன்னா தலபுல வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு அம்ரு வந்தா பின்னாடி உள்ள அதே வாக்கியத்தில் உள்ள முதாரியும் வந்து மஜ்சூம் ஆயிரும். ஆனா இங்க அம்ரே வரல, முதாரி தான் இருக்கு. ஸ்டில் வந்து பின்னாடி உள்ள யக்ஃபீர் வந்து மஜ்சூம் ஆயிருக்கு. அப்ப என்ன காரணம்னா இந்த தோமினோன வந்து it is used as here used for the Amr. அம்ருக்கு பதிலாக முதாரியே பயன்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இதுவும் இந்த மாதிரியும் உங்களால் குரான் இதில் பார்க்க முடியும் வியாக்கரணத்தில். நெக்ஸ்ட் ஒரு பேட்டர்ன் வந்து மஸ்தர் பேட்டர்ன் வந்து ஃபிஆலத்துன் அது இங்கே கொடுத்துருக்காங்க. ஆத இயாதத்துன் கரா கிராத்துன். அப்பப்போ ஒரு ஒரு மஸ்தர் ஃபாசாப் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த வகையில் இந்த பாடத்தில் வந்து ஃபிஆலத்துன் பேட்டர்ன், ஆத இயாதத்துன் கரா கிராத்துன். நெக்ஸ்ட் முதியுன். முதியுன் ஒரு வார்த்தை வந்து இந்த பாடத்தில் வருது. அது மஸ்தர் ஆஃப் மதா. மதா மீன்ஸ் மாதி கூட அதை சொல்லுவோம், சென்ற காலம் சொல்லுவாங்க இல்லையா? மதான்னா கடந்து போறது. முதியுன்னா லேப்ஸ், பாசிங் அர்த்தம். It is அந்த ஃபுஊல். ஸோ ஒரிஜினல் இது வந்து முதுயுன். ஃபுஊல்னா அப்போ முதுயுன் தானே, முதுயுன். Because of the final ya, the vav has been changed to ya. இந்த யானால இந்த வாவ் வந்து யாவா மாறிடுது. இந்த தம்மா of the dad subsequently change to kasra. எப்போ யாவை பயன்படுத்துறீங்களோ அந்த தம்மா வந்து கஸ்ரா மாறிடுது. அந்த வேர்ட் பிகம்ஸ் முதியுன். ஓகே, இப்போ ரெண்டு யாவை நீங்க இதுவும் யாவா இருது, இதுவும் யா இருக்கு. ரெண்டு யாவை நீங்க என்ன செய்யுது, ஷத்தாவை போட்டு எழுதிட்டீங்க. யா வந்து முன்னாடி கஸ்ரா போட்டிருக்கீங்க. ஸோ இது முதியுன். நம்ம என்ன நினைச்சக்கூடாது, ஏதோ இஸ்முல் ஃபாயில் ஆஃப் அஃபல பேட்டர்ன் மாதிரி நினைச்சக்கூடாது. ஓகே, இது வந்து மஸ்தர் ஆஃப் the verb மதா. So it is அந்த ஃபுஊல். ஸோ முதியுன்.
Next, the broken plural pattern fa'alilu, like dafatilu fanadi is called muntaljum. இந்த broken plural pattern வந்து நம்ம என்ன செய்றோம்? முன்தல்ஜும்னு சொல்றோம். And it is single form has 4 letters. ஏன் அப்படின்னா அதோடைய சிங்கிள் ஃபார்ம் வந்து 4 லெட்டர். தஃப்தருன், சுந்தூக்குன். In the plural of a word with more than 4 letters is formed on this pattern. Only 4 letters are retained in the plural and the rest are dropped. உதாரணமா நீங்க பர்னாமுஜ் எடுத்துக்கோங்க. இது 4 லெட்டர்ல 6 லெட்டர் இப்போ இருக்கு. ஆனா இதை வந்து நீங்க ப்ளூரலா கன்வெர்ட் பண்ணும்போது இதுல இருந்து 2 லெட்டரை வந்து என்ன செஞ்சிடும்? ட்ராப் ஆயிரும். ட்ராப் ஆயிட்டு 4 லெட்டருக்குள்ள பேட்டர்னான ஃபாலில அது வந்து என்ன செஞ்சிடும்? அந்த முன்தல் ஜுமுல் பேட்டர்ன்ல வந்து மாறிடும். பர்னாமிஜ் பாருங்க, பராமிஜ் என்ன ஆச்சு? நூனும் அலிவும் ட்ராப் ஆச்சு. ஆயிட்டு ஃபாலில என்ன இருக்கு? ஃபாலிலு பராமிஜ், அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபார்ம் வந்து மாறிடுச்சு. அதே மாதிரி தான் சஃப்ரஜிலு பிகம்ஸ் சஃபாரிஜு, அன்கவுது பிகம்ஸ் அனாகிபு, அந்தலி பிகம்ஸ் அனாதிலு, முஸ்தஷ்ஃபன் பிகம்ஸ் மஷாஃபின். ஸோ முஸ்தஷ்ஃபாக்கு இன்னொரு ப்ளூரல் இருக்கு, ஜம்மு அல் முஅன்னஸ் சவுண்ட் ஃபெமினின் ப்ளூரல்ல கூட இருக்கு, அது முஸ்தஷ்ஃபயாத். ஓகே, அப்புறம் சில ப்ளூரல் ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க ருத்து ஃபாசப். அடுத்த பாயிண்ட்ல இந்த ப்ளூரல் ஆஃப் சத்தியத்தின் is ஹதாயா. நம்ம கேட்டிருக்கோம், ஹதாயா தான் எங்களுக்கு பாவங்களை மன்னித்து யாருந்தா எல்லாம் மஃபீல் ஹதாயானா எல்லாம் மஃபீல்னா துனுபனா யாரெல்லாம் எங்களோட பாவங்களை மன்னிப்பேன். ஹதாயானா எங்களோட பாவங்கள், துனூப் ஹதா மிஸ்டேக் சின்ஸ், சின்ன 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 வேறுபாடுகள்லாம் மீனிங்ல. ஹதாயா ஹதாயானா எங்களுடைய பாவங்களை மன்னித்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஹதாயா வந்து it is from ஹத்தியத்துன் சிங்குலர். அதே மாதிரி பேட்டர்ன் உள்ளது ஹதியத்துன் ஹதாயா, மணியத்துன் மனாயா, ஜாவியத்துன் ஜவாயா. ஆக இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பாடத்துல துத்து பாசம் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் மிகவும் முக்கியமான பாடம் இது. ஸோ இந்த பாடத்தில் உள்ள வெக்கபுலரி பார்த்துட்டு இந்த செஷன் வந்து இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கலாம். இங்கே பாப் 3 வந்து பாருங்க ஹேண்ட் அவுட்ஸ்ல ஃபால கலெக்டிவ் ஆக்ஷன். இதோடைய peculiarity of this அப்படின்னா collective action where two or more people join together. உதாரணமா காபல் எடுத்தோம். காபல யுகாபில்னா டூ மீட்டிங் இருந்துச்சு இல்லையா? அப்போ முகாபலத்துன்னா மீட்டிங் அப்படின்னு சொல்லும்போது மீட்டிங்னா யார் யார் ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்போ அது என்ன சொல்றது? Where two or more people join together.
ரெண்டு பேரும் அல்லது மேற்பட்ட நபர்களோ அதில் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அதில் வந்து பயன்பட்டிருப்பாங்க. அது அந்த வகையில் அதை குறிக்கிறதுக்கு இந்த ஃபால பேட்டர்ன் பயன்படுத்தப்படுது. கதபனா டு ரைட்டு, காத்தபனா டு கரஸ்பாண்ட். இந்த பாபாவுடைய பெக்குலாரிட்டி. இதுவும் வந்து என்னது உங்களுக்கு சுபாவ் ஃபால it is also முதாத்தி. முதாத்தி means transitive verb. அதோடைய ஃபெயில் ஃபாயில் மஃபுல் பிஹி அங்கே இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபாலுடைய peculiarity denotes the collective action where two or more people join together. Okay, next, the parts of the vocabulary, let me do quickly. We finish the lesson. Right. Safara, Usafiru, Musafaratan, to travel. Afa yafu afwan, to forgive. Afa muafatan, to restore to health. Jahada, mujahatan, jihadan, to strive. Aslan, originally. Zu, zawu, zatu, zawatu. Zu zawu, zatu, zawatu, having or possessing. Hajara, yuhajir, muhajara, to emigrate. Kurba, kinship. Qabala, muqabala, to meet, to have an interview. Rasala, murasala, to correspond. Ammun, amamun, paternal uncle. Daiman, always. Khalun, akhwalun, maternal uncle. Ajaba, yu'jibu, ijab, to please, to delight, to appeal. Waladun, auladun, boy or offspring, denoting singular, plural, masculine, feminine. Habata, hubut, to descend. Baraka, mubaraka, to bless. Mahabitun, habata, to descend. Mahabitun, place of descending. Mahabitul Wahi, land where revelation came to Prophet Sallallahu Alaihi Wasallam, that is Medina. Wahyun, sign or revelation. Mada, இப்பதான் பார்த்தோம். மதா முதியுன். இங்க மஸ்தர்ல எப்பவுமே மதா வரும்போது மன்சூல் தான் தருவாங்க. அது கிராமட்டிக்கல் யூஸ் அப்படி. மதா முதியன், to depart, to leave, to go away. Mudi means lapse or passing, அந்த மீனிங். ஸோ முஸ்தஷ்ஃபா also sound feminine plural. முஸ்தஷ்ஃபா முன்னாடி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் முஹாஜிருன், place where one migrates to, muhajir. Madin, from al madi, past. Bada, bada'an, to start, to begin, to commence. Sabaka, to proceed, sabakan. Hawal, muhawala, to try. Sabiq, proceeding. Inda, at which. Wazaba, muwazaba, to be regular, attend to regularly. Saada, musaada, to help. Samaha, musamaha, to forgive. Raja, muraja'a, to revise. Anja, yunji, inja, to save. Alim, to be in pain, to suffer. Alima.
to be in pain or to suffer. Muqatilun, fighter. So alima, alimun, most painful. Adkhala, to admit, to enter someone, put in, insert. Jannatun adnin, name of paradise, name of gardens in paradise. Adnun, paradise, Eden, eternity. Hassa, Hassan, to argue, to prompt. Bunyan, building, structure. Qatala, Qatala, muqatala, qital, to fight. Sakana, sukun, sakanan, to live. Rasas, lead metal. Maskan, masakin, building. Bunyan marsusun, compact building, building built with molten lead. Laqa yulaki mulaqa, to meet. Safa, safun, sufufun, row, rank or file. Afada yufidu, ifada, to signify, to notify, to inform. Adun, enemy. Sabbata, tasbit, to fix. Shahada, mushahada, to watch TV, etc. Na'asa, nu'as, to feel drowsy. Akhadha, yuakhid, muakhadha, to punish, to censure. Mubara, match game. Muntasaf, middle. Shasha, TV screen. Imbaga, to be proper. Dayya, tad'i, tad'iyan, to waste, to lose, to let something get lost. Nada yunadi nida, to call. Safaha, musafaha, to shake hands. Musafaha, to shake hands. Tijara, commerce, trade. Dalla yadullu, to show. Dalala, to show, to demonstrate. Qatala, muqatala, qital, to fight. Nafaqa, munafaqa, nifaq, to be hypocritical. Murakib, control of attendance in schools. Munafiq, hypocrite. Ilaj, medical treatment. Alaj, alaj, yu'alij, mu'alaja, the ilaj, to treat a patient. Khataba, mukhataba, to address. Raqaba, muraqaba, to supervise. Mukhatab, person spoken to. Barnamaj, program. Murasil Sahifa, newspaper correspondent or a reporter. Istaftaha, istiftah, to commence. Akhta, to make a mistake. Sahifatun, newspaper. Du'aun, adiyatun, call, invocation of Allah, supplication or prayer. We say dua. Ba'ada, muba'ada, to separate, to remove. Danasun, adnas, to dirt, filth. Nakka, tanqiya, to cleanse, to purify. Saljun, suluj, ice or snow. Baradun, hailstone. Wahana yahinu wahanan, to be weak. Anzara inzar, to warn. Auhanu, weakest. Shakka, shakkun or shakkan, to doubt.
عائلة நவாயில், family. احتمل احتمال, to be probable. Ulu, having, possessing, same as ذوو. احتمال, to be, احتمل احتمال, possibility or probability. بأس, harm, hurt, strength or might or war. شعر شعور, to perceive, to feel, to realize. تصرف تصرف, to change. روى يروي رواية, to report a hadith. هوى هوية, to fall, to stoop down. هدية, gift. سفرجل, quince, a fruit. مطية, riding animal. عنكبوت, spider. مزية, merit or advantage. عندليب, nightingale. سرية, military detachment. برية, creation. شظية, splinter. مستشفى, hospital. مشاف أو مستشفيات. زاوية, corner, angle. ضيع تضييعا, to waste, to lose some, to let something get lost. Shall we stop here? We will continue the next in the commandment in the next session. Jazakumullah khairan for your active participation. Barakallahu fikum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.